நடிகர் சரத்குமார் பிஜேபியுடன் தனது கட்சியை இணைத்தது குறித்து kumbakonam பகுதி மக்கள் கூறிய கருத்துக்கள். சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் தனது கட்சியை பிஜேபியுடன் இணைத்ததற்கு kumbakonam பகுதி மக்கள் சொன்ன கருத்துக்களை பார்ப்போம்.
சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பிஜேபியில் சேர்ந்தது மிக மிக நல்ல விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் கட்சியில் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. அவர் கையிலேருந்து தான் செலவு பண்ணிட்டு இருந்தார் இவருனால. பிஜேபி வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பார்ட்டி. அதனால இவர் சேர்ந்தா நிச்சயமாக ராஜ்யசபா எம்பி ஆகலாம், அல்லது நின்று பை எலெக்ஷனில் நின்று எம்பி ஆக முடியும் இவரால். அவர் செஞ்சது மிக புத்திசாலித்தனமான ஒரு காரியமாக நான் பார்க்கிறேன். இதுதான் அவர் எடுத்த முடிவில் நல்ல முடிவு.
சரத்குமார் இதுமாரி kumbakonamத்துக்கு வந்தாப்புல, நல்லதெல்லாம் செஞ்சாப்புல, பிரியாணிலாம் போட்டு மக்களை உற்சாகப்படுத்தினாப்புல. இதுமாரி ஒரு கட்சியில், பாஜக கட்சியில் சேர்ந்துருக்கிறாப்புல. அவங்கள உற்சாகப்படுத்தி அதில் வர வச்சு நாங்கள் நல்லது செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். இன்னும் அவர் இன்னும் நல்லா உற்சாகமாக வரணும், இன்னும் நல்லதை நடத்தணும், மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சு நல்ல வழியை.